Hey everyone, I'm Munak. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா அப்ரோச்சஸை பற்றி தான் பேச போகிறோம். அப்ரோச்சஸ்லேயே பார்த்தீங்கன்னா டூ அப்ரோச்சஸ் இருக்குது. ஒருத்தங்கிட்ட நம்ம கேட்குற விதத்தை சொல்கிறேன். எப்படின்னா positive approach, negative approach. இப்போ ஆமாங்க, ஒரு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். நம்ம இப்போ ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். லாங் டிஸ்டன்ஸ் போயிட்டுருக்கோம். நம்ம சப்போஸ் நம்ம டிக்கெட் எடுக்க மறந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம டிக்கெட் எடுக்காம மறந்துட்டு நம்ம சீட்டில் உட்காந்துருக்கோம். நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்கள், அந்த பஸ்ஸில் இருக்க மாதிரி நம்ம இப்போ அந்த பஸ்ஸில் உட்காந்துருக்கோம். கண்டக்டர் வராங்க, வந்துட்டு இன்னும் யார் யார் டிக்கெட் எடுக்காமல் இருக்கீங்கன்னு ஒரு ஒரு மாதிரி கேட்குறாரு. அது எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகும்? நெகட்டிவ் அப்ரோச் மாதிரி தானே ஃபீல் ஆகும். அதே கண்டக்டர் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து இன்னும் நான் யாருக்காச்சும் டிக்கெட் கொடுக்க மறந்துட்டேன்னா அந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு டிக்கெட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்? ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவாக தானே ஃபீல் ஆகும். நம்ம ஓ நம்ம மேலே தான் மிஸ்டேக் இருக்குது, நம்ம இன்னும் டிக்கெட் எடுக்காமல் இருக்கோம் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண நம்ம ஒரு ஃபீல் பண்ணிவிட்டு நம்ம டிக்கெட் எடுத்துருவோம். அதனால் என்னென்னா நம்ம ஒருத்தங்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி பேசுகிறோன்ட்டு திங்க் பண்ணிட்டு பேசணும். நம்ம எப்படி பேசுகிறோமோ அதுதான் நான் நம்மளை வந்து டிட்டர்மைன் பண்ணும், அவங்களோட கேரக்டர் டிட்டர் டிட்டர்மைன் பண்ணும். ஸோ வந்து எதாக இருந்தாலும் திங்க் பண்ணிட்டு பேசுங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.